அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி தமிழனை பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, பட்ஜெட்குள்ளே ஃபேமிலியாக ஊட்டிக்கு வந்து போய் எப்படி வந்து எப்படியெல்லாம் செலவு பண்ணால் எப்படியெல்லாம் வந்து பட்ஜெட்குள்ளே அடங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி யார் யார் போயிருந்தோம் அப்படின்னா வந்து அம்மா ஃபேமிலி, நான், அப்புறம் வந்து சிஸ்டர் ஃபேமிலி 3 பேரும் சேர்ந்து தான் வந்து போயிருந்தோம். அதாவது 2 காரில் வந்து நாங்கள் 3 ஃபேமிலியுமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரி தான் கிளம்பியிருந்தோம். ரொம்ப நாளாகவே வந்து ஊட்டிக்கு போகணும் அப்படின்ட்டு மனசில் ஒரு ஆசை இருந்தாலுமே கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அதாவது வந்து ரொம்ப செலவாகுமோ, இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே போகாமே விட்டாச்சு. சரி, ஒரு வழியாக வந்து எல்லாமே நம்ம வந்து பார்த்து பார்த்து, அதாவது ரூம் ஆகட்டும் சாப்பாடாகட்டும் எல்லாத்தையுமே நல்லா வீட்டில் உட்காந்து நல்லா பிளான் பண்ணிவிட்டு நம்ம போனோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பட்ஜெட்குள்ளே நம்மளால் போக முடியும். நாங்கள் வந்து ஊட்டியை வந்து என்ட்ரி ஆன உடனேயுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. எப்படின்ட்டு நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். நாங்கள் போன உடனேயுமே 2 மணிக்கு போய் சேர்ந்தோம். மத்தியானம் போய் ரூமில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் உள்ளதை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விசாரிக்கும்போது கர்நாடகா பூங்கா வந்து பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூங்காவுக்கு தான் வந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம். அந்த பூங்காவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் மட்டும் 100 ரூபாய் வந்து வாங்கியிருந்தாங்க. அதாவது சின்ன பசங்களுக்குமே வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து போட சொல்கிறாங்க. அதுதான் வந்து ஊட்டியை பொறுத்தளவுக்குமே எல்லா பூங்காலையுமே வந்து என்ட்ரி ஃபீஸ் கண்டிப்பாக வந்து போட்டு தான் உள்ளவே அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் முன்னாடி வந்து கொடைக்கானல் வந்து போயிருந்தோம், அந்த மாதிரி இல்லை. ஒரு வேளை இப்போ அப்படி மாற்றிட்டாங்களா என்ன அப்படின்னு எனக்கு சரியாக தெரியலை. அந்த பூங்கா வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவும் பெருசாகவும் இருந்துச்சு. அதாவது நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வந்து அந்த பூங்காவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபவுண்டெயின்லாம் இருந்துச்சு. அதாவது சீசனுக்கு வந்து அந்த தண்ணியெலாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயே ஒரு ஆறு மாதிரி செட் பண்ணி வச்சு அதில் வந்து நிறைய கலர் கலராக மீன்லாம் வளர்த்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களுமே ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து பார்த்தாங்க. கலர் கலராக, அதுவும் ரொம்ப பெருசு பெருசாகவே மீன்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பூங்காவில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா இந்த பிரிட்ஜு தான். இந்த பிரிட்ஜு வந்து ரொம்பவே ஹைட்டாக இருந்துச்சு. அது போக வந்து நம்ம வந்து நடக்கும்போது கொஞ்சமாக அப்படியே ஷேக் ஆனிச்சு. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது அட்வென்ச்சர் வந்து விரும்புகிறவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். நாங்கள் கொஞ்சம் பயந்து பயந்துக்கிட்டு தான் கிராஸ் பண்ணோம். ஏன்னா ரொம்ப ஹைட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கு ஷேக் ஆகும்போது நம்மளையே மீறி ஒரு பயம் வந்துருச்சு. அதெல்லாம் நல்லா கிராஸ் பண்ணிவிட்டு இன்னுமே அந்த பூங்காவில் வந்து நிறைய வந்து வேலைகள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே அதை வந்து ரெடி பண்ணிடலாம். இதுதான் ஓரளவுக்கு அந்த நான் வந்து என்னால் எவ்வளோ வந்து கவர் பண்ண முடியுதோ அந்தளவுக்கு வந்து தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். நாங்கள் போகும்போது கொஞ்சம் சீசன் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதாவது நாங்கள் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டு ஒரு 10 நாள் கழித்து தான் ஜூனில் தான் வந்து போயிருந்தோம். ஏன்னா சீசன் டைமில் வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ரூம் வந்து ரேட் வந்து கிடைக்கல. அதனால சரி கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லேட்டாக தான் போயிருந்தோம். அந்த பூங்காவெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ரோஸ் கார்டன் இருந்துச்சு. சரி அங்கே போகலாமேன்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து 75 ரூபாய் வந்து ஃபீ டோக்கன் வந்து வாங்கியிருந்தாங்க. எல்லாருக்குமே நாங்கள் வந்து டோக்கன் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு உள்ளே போய் பார்த்தோம். ஓரளவுக்கு வந்து பூக்கள் வந்து கம்மியாகவே தான் இருந்துச்சு. அங்கே விசாரித்தப்போ சொன்னாங்க, நீங்கள் வந்து இது மார்ச் மே அந்த மாதிரி சீசனில் தான் வந்து நல்லாயிருக்கும், இப்போ வந்து அவ்வளோ கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி இருந்த வரைக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இப்போ நல்லாவே இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே அந்த பூங்காவில் நல்லா வீடியோஸ் ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு சில இடங்கள் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதையுமே நல்லா எடுத்தாச்சு. நம்ம வந்து அதாவது ஊட்டிக்கு போகணும் அப்படின்ட்டு ஊட்டியோ இல்லை மற்ற இடத்துக்கோ நீங்கள் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்து சாப்பாடு தான் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணிட்டு போகும்போது ஓரளவுக்கு வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே வந்து அடங்கும். அது எப்படின்னு போக போக நான் சொல்கிறேன். அடுத்து எங்கே போனோம் அப்படின்னா த்ரெட் கார்டனுக்கு தான் போனோம். அதாவது உலகத்திலே முதல் முறையாக இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த கார்டனை வந்து உருவாக்குறதுக்கு 12 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த கார்டனில் என்ன ஸ்பெஷல்னா முழுக்க முழுக்க நூல்களை வச்சே வந்து பூக்கள் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன சின்ன வந்து பாசி கூட நூல்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது போக இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, இதை முழுக்க முழுக்க லேடிஸ் மட்டுமே செஞ்சுருக்காங்க, அதுவும் கையாலேயே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அங்கே உள்ளவங்க. அது போக வந்து நமக்கு வந்து அது வந்து க்ளோஸில் போய் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரிஜினல் நூல் மாதிரி இருக்குது. பட் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரிஜினல் பூ மாதிரியே தான் இருந்துச்சு. அந்தளவுக்கு நீட்டாகவும் சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. இந்த கார்டன் வந்து உலக சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கார்டனுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா இந்த கார்டனுக்கு வந்து 30 ரூபாய் வந்து வாங்கியிருந்தாங்க ஒரு ஆளுக்கு. அதாவது 10 வயசு கீழே உள்ள பசங்களுக்கு வந்து ஃபீஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மற்ற கார்டனில் வந்து ஃபீஸ் தான் வாங்கினாங்க. 10 வயசுக்கு கீழே உள்ள பசங்களுக்கும் ஃபீஸ் வாங்கினாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போய் ஓரளவுக்கு நல்லா சுற்றி பார்த்தோம். எந்தெந்த பூ எப்படி எப்படிலாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன போர்டு வச்சு விளக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக அவ்வளோ ஒரு அழகாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பூக்கள்லாம் கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அது ப்ரைஸ் நம்ம அதாவது வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிடலாம், பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. 750 ரூபாய் 800 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால் நாங்கள் வாங்கலை, பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த கார்டன். அடுத்து வந்து நாங்கள் எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அதுக்கு பக்கத்துலேயே போட்டிங் இருந்துச்சு. சரி போயிடலாம் அப்படின்னு லேக்கு தான் இருந்துச்சு, லேக்குக்கு தான் போனோம். அந்த போட் ஹவுஸ்லேயே உள்ளே வந்து நிறைய கேம் வந்து பசங்களுக்காக வச்சுருந்தாங்க. அதாவது 150 ரூபாய்க்கு வந்து 3 டைம் நான் 3 விதமான கேம் வந்து விளையாண்டுக்கிறலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே ரீசார்ஜ் பண்ணிட்டோம் 150 ரூபாய்க்கு. அப்போ வந்து இந்த கேம் வந்து பையன் விளையாடுறேன்னு சொல்லும்போது நாங்கள் யாருமே வேணாம், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, வேஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவர் சொன்னார், கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரியே சொன்னது போலவே அவரும் வின் பண்ணிட்டார். ஒரு அழகான குட்டி யானை வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ட்ரை பண்ணார், அது ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் வந்து கார் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரிப்பா நீ கார் ஓட்டிக்க அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அதாவது இந்த கேம் ரீசார்ஜ் எப்படின்னா நம்ம வந்து கேம் ஓவர் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து விளாண்டுக்கிறலாம். அது நம்மளுடைய திறமையை பொறுத்து கால் மணி நேரம் 10 நிமிஷம் அப்படி எப்படி வேணால் விளாண்டுக்கிறலாம். அதோட பாப்பாக்கள் வந்து நாங்கள் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன விளையாடுற மாதிரி இல்லை. சரி பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி கார் வந்து ரைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாய். நாங்கள் 2 பாப்பாவை ஏற்றி விட்டதுனால 200 ரூபாய் கொடுத்தோம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து நம்மளே ட்ரை பண்ணி வந்து ஓட்டலாம். பசங்க ரொம்பவே ஜாலியாக சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணி எல்லார் கூடயுமே ஓட்டி விளையாண்டாங்க. இதில் வந்து பெரிய ஆட்களுமே விளையாண்டாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாகவே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து எங்கே போனோம் அப்படின்னா அடுத்து வந்து நாங்கள் வந்து ஃபைன் ஃபாரஸ்ட்டு தான் போயிருந்தோம். இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபாய். ஓரளவுக்கு சின்னதாக தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசாலாம் இல்லை. அது உள்ளே வந்து இறங்கி வந்து பார்க்குற மாதிரி நிறைய இடங்கள் இருந்துச்சு. அதையுமே கொஞ்சம் ஜாலியாக பார்த்துட்டு அங்கங்கே ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது நாங்கள் எங்கே போனோம்னா ஃபயகரா ஃபால்ஸ் தான் போனோம். அந்த ஃபால்ஸுக்கு வந்து நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து நடந்து தான் போகணும். அந்த நடந்து போகிற டைமில் பேட்ரி கார் வரும். அதுக்கு வந்து 20 ரூபாய் ஒரு ஆளுக்கு. நம்ம விரும்புனா பேட்ரி காரில் போகலாம், இல்லை நடந்து போகலாம். ஆனால் கார் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆனிச்சு, அதனால் நாங்கள் நடந்தே போயிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகிறதுக்கு 1.5 கிலோமீட்டர் வந்து நடந்து போகணும். போனால் தான் இந்த ஃபால்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். பாதை வந்து கொஞ்சம் படி மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஏறி இறங்கி போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதாவது வயசானவங்களை நீங்கள் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா வந்து பார்த்து கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா எங்களுக்கே அந்தளவுக்கு வந்து கால் வலிச்சிச்சு. ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து போனதுக்கப்புறம் தான் அந்த ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த ஃபால்ஸில் வந்து இப்போ சீசன் இல்லாதனால இப்படி இருக்குது. நீங்கள் இதே நல்லா சீசனில் வந்திருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஃபுல்லாகவே தண்ணி வரும் எல்லா பக்கமுமே அப்படின்னு சொன்னாங்க. அது போக வந்து சீசன் டைமில் வந்து இந்த இடத்துக்குலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, குறிப்பிட்ட இடத்தோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டில் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சீசன் இல்லாத டயத்தில் போனனால ஃபுல்லாகவே நாங்கள் போய் இறங்கி அந்த என்ட்ரி வரையுமே பார்த்துட்டு வந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்ன நம்ம வந்து இறங்கி போக முடியாது, கம்பியை வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. சும்மா நம்ம தூரத்துலேருந்து பார்க்கலாம், ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிறலாம். அதுவுமே ரொம்ப வந்து சூப்பராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்னென்ன டிஃபன் வந்து செஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் வந்து 3 ஃபேமிலியுமே தனித்தனியாக சாப்பாடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு போனோம். ஒரு ஆள் வந்து இட்லி, ஒரு ஆள் அப்புறம் லெமன் சாதம், ஒரு ஆள் வந்து புளி சாதம், இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு தேவையான சைடிஸ் வந்து ரெடி பண்ணிட்டு போயிட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் கொண்டு போன சாப்பாடே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அடுத்த நாள் தான் நாங்கள் வந்து ஹோட்டல்லையே வாங்கினோம். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும். நாங்கள் அடுத்து எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தா கொக்கோ, அதாவது சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு தான் வந்து போனோம். அங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னது தான். எங்களுக்கு வந்து பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, அது மார்னிங் தான் ஓப்பன் பண்ணுவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம போனதுனால இதை சும்மா பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு போனோம். இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது, நம்ம ஃப்ரீயாகவே வந்து உள்ளே போகலாம். அதாவது சாக்லேட்டில் வந்து பொம்மைகள், அதுக்கப்புறம் கொக்கோ, அதுக்கப்புறம் வந்து வெரைட்டி வந்து சாக்லேட்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொம்மைகள் வந்து சாக்லேட்லேயே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொக்கோ ட்ரீ அதெல்லாம் ஃபோட்டோவில் வந்து வச்சுருந்தாங்க. நமக்கு தேவை அப்படின்னா வந்து கேட்டோன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதிலே வந்து நிறைய சாக்லேட் வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதாவது ஒயிட்டு, டார்க்கு, இந்த மாதிரி நார்மல் சாக்லேட் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு வந்து ஹாட் சாக்லேட், அதாவது வேஃபரில் வந்து சாக்லேட் வந்து டிப் பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து ஒரு பீஸ் வந்து 30 ரூபாய். நம்ம வந்து எத்தனை பீஸ் வேணுமோ நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிறலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சரி, இது வாங்கி ஒன்று டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒன்று அந்த வேஃபரில் வந்து சாக்லேட் வந்து வாங்கி நல்லா ஹாட்டாகவே இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கவே நிறைய சாக்லேட் வந்து சேல்ஸுக்காக வந்து வச்சுருந்தாங்க. சாக்லேட், தைலம், அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால சரி ஊருக்கு போகையில் நம்ம வந்து வாங்கிக்கிறலாம், இப்போ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட் மட்டும் வாங்கி டேஸ்டிங் பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே பயங்கரமாக மழை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே எங்கேயும் வெளியில் போக முடியாது. அதாவது ஊட்டியை பொறுத்தளவுமே எல்லாமே ஒரு 6:30 மணி வரை தான் அலோடு வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து டேரெக்டாக வந்து ரூமுக்கு போயாச்சு. இதுதான் வந்து எங்களுடைய ரூம்பு. இந்த ரூமில் வந்து அதாவது இந்த ரூமில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரே ஃபேமிலி சார்ந்தவங்களா இருந்தால் எத்தனை பேர் வேணால் தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூம் ஓனரோட ஒய்ஃப் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் எங்களுக்கு வந்து ரூம் காட்டினாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த விஷயம். ஏன்னா நம்ம வந்து சில ரூமில் சொல்லிடுவாங்க 3 பேர் தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாங்கள் மொத்தமே 3 ரூம் தான் பிடிச்சி நாங்கள் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த ரூமில் வந்து என்னென்ன இருந்துச்சுன்னா ஒரு வார்ட்ரப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து 2 பெட்டு இருந்துச்சு. ஒரு பெட்டில் வந்து 3 பேர் படுக்கலாம், ஒரு பெட்டில் வந்து ஒரு ஆள் படுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் பிடிச்ச 2 ரூமில் வந்து இந்த மாதிரி 2 பெட் இல்லை, ஒரு பெட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்பேஸ் வந்து நல்லா தாராளமாகவே இருந்துச்சு. இந்த ரூமில் மட்டும் 2 பெட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூமுமே ரொம்ப சூப்பராக நல்லா வந்து பெருசாகவே இருந்துச்சு. பாத்ரூம் பக்கத்துலேயே ஒரு ட்ரெஸ் பண்ணுறதுக்காக ஒரு கண்ணாடி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த ரூமில் வந்து ஹீட்ரு கிடையாது. இப்போ தான் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே வந்து ஹீட்டரில் வந்து 24 மணி நேரம் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். அங்கே போய் நாங்கள் பிடிச்சிட்டு வந்துட்டோம். வாடகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 800 ரூபாய் தான். 800 ரூபாய்க்கு இது ஒர்த்து தான் கண்டிப்பாக. அதாவது ஊட்டியில் வந்து இவ்வளோ கம்மியாக வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயுமே கிடைக்கல. அது இது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமை வந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். அடுத்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தா சாக்லேட் ஃபேக்ட்ரி தான் வந்து போயிருந்தோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். அதனால வந்து அவங்க இன்னும் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்ததுக்காக சும்மா பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதையுமே பார்த்தாச்சு. பார்த்துட்டு பக்கத்துலேயே தான் டீ ஃபேக்ட்ரி, அதை போய் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு டீ ஃபேக்ட்ரி போகிறதுக்கு. ஊட்டியை பொறுத்தளவு எல்லாமே ரொம்ப ஹைட்டில் இருக்குது. அதனால் ஏறும்போது தான் ரொம்ப கொஞ்சம் கால் வலியாக இருந்துச்சு. மற்றபடி நமக்கு பார்க்குறதுக்கு ஒவ்வொரு இடமும் அவ்வளோ ஒரு அழகாகவும் அருமையாகவும் இருந்துச்சு. அதாவது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து டீ ஃபேக்ட்ரி அந்த இடத்துல ஏறும்போதே ஹைட் அந்த அவ்வளோ ஹைட்லேருந்து கீழே பார்க்கும்போது அதை விட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு நீட்டாக வந்து எல்லாமே வந்து அந்த புற்க அந்த புல் எல்லாத்தையுமே நீட்டாக கட் பண்ணி ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. மெயினாக வந்து நீங்கள் வந்து ஊட்டிக்கு போகும்போது வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொடைக்கானல் போகும்போது எனக்கு வந்து அந்தளவுக்கு குளிர்லாம் கிடையாது. நாங்கள் ஸ்வெட்டர்லாம் யூஸ் பண்ணவே இல்லை எடுத்துகிட்டு போய். ஆனால் சரி ஊட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அசால்ட்டாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து தான் குளிர் தாங்கவே முடியலை, பயங்கர குளிராக இருந்துச்சு. அதனால சரி அங்கவே லோக்கலில் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து ரோட்டு கடைகளில் வந்து இந்த ஸ்வெட்டர் மஃப்ளர் அதெல்லாம் கிடச்சிச்சு. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதையுமே வாங்கிக்கிட்டாச்சு. அதாவது நாங்கள் வந்து எங்களுடைய ரூம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்பவே பக்கம். அதனால் நாங்கள் வந்து நைட் டின்னர் வந்து ரோட்டு கடையில் தான் சாப்பிட்டோம். ரோட்டு கடையில் சாப்பிடும்போது நமக்கு வந்து ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அது போக சாப்பாடுமே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே நீங்கள் ஒரு ஒரு பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனீங்க அப்படின்னா வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் பார்த்து நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே நீங்கள் ரூம் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரோட்டு கடையில் வந்து சாப்பிட்டுக்கிறலாம். நான் அது போக வந்து நாங்கள் வந்து சுற்றி பார்க்குற இடத்துலலாம் வந்து நாங்கள் வந்து எந்தெந்த இடத்துல வந்து என்னென்ன கிடைக்குதோ அதையவே சாப்பிட்டுக்கிட்டோம். நாங்கள் ஹோட்டலுக்குலாம் வந்து தேடி போகலை. ஏன்னா அது வேறு டைமும் வேஸ்ட்டு, மணியும் வேஸ்ட்டு. இதே நம்ம அந்தந்த இடத்துல இருக்க ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நைட்டு நம்ம ரூமுக்கு போகும்போது நல்லா சாப்பிட்டுக்கலாம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இடத்துல வந்து என்ன ஸ்நாக்ஸ் கிடைக்குதோ அதை அதை தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு மேகியே வந்து 50 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பயங்கர ஃபுட்டெல்லாம் வந்து பயங்கர ரேட்டாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஃபுட்டு கெடாதோ அதை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து பட்ஜெட்குள்ளே இருக்கும். இப்படி தான் வந்து டீ தூள் வந்து ரெடி பண்ணுறாங்க. அதாவது வெறும் நான் முன்னாடியெல்லாம் நினச்சிருந்தேன் வெறும் இலைகள் வந்து காய வச்சு அதுக்கப்புறம் அரைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ டைரெக்டாகவே அந்த இலைகளை வந்து அப்படியே கொட்டி அரைக்கிறாங்க. அது சூப்பராக பவுடர் ஆகி வருது. நம்ம குடிக்கிற டீ வந்து இப்படி தான் ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் சூப்பர் நிம்மதியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த டீ ஃபேக்ட்ரிக்குமே உங்களுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. அங்கே வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோக்கன் மாதிரி வந்து கொடுத்தாங்க. அந்த டோக்கன் நமக்கு வந்து எத்தனை தேவையோ அத்தனை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா வந்து உள்ளே போகும்போது அங்கவே வந்து சூப்பராக வந்து டீ ரெடி பண்ணி அந்த டோக்கனுக்கு எத்தனை டோக்கனுக்கு ஒரு டோக்கனுக்கு ஒரு டீ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. என்னென்ன டீ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா லெமன் டீயும் நார்மலான டீயும் இருந்துச்சு. டீ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. லெமன் டீயுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது டிக்கெட் வாங்காமல் இந்த மாதிரி ஒரு டோக்கன் கொடுத்து டீ கொடுக்குறது கொஞ்சம் நல்ல விஷயமாவே இருந்துச்சு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அங்கே டீயெல்லாம் வாங்கி குடித்தாச்சு. டீயை வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து அடுத்து எங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நம்ம வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அங்கவே வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க கிட்ட கேட்டோம். இந்த இதுக்கு பக்கத்தில் வந்து எங்கே போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அவங்க சொன்னாங்க இங்கே பக்கத்தில் வந்து அட்வென்ச்சர் பார்க் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் கிளம்புனோம். அங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி டீ ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டு எப்படி எதுவும் வாங்காமல் போகிறது, அங்கவே டீயும் சேல்ஸ் பண்ணாங்க. அதாவது நிறைய வெரைட்டி வந்து டீ வந்து சேல்ஸ் பண்ணாங்க. லெமன் டீ, அப்புறம் வந்து க்ரீன் டீ, அதுக்கப்புறம் சாக்லேட் டீ, அதுக்கப்புறம் நார்மல் டீ எல்லாமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நாங்கள் வந்து நார்மல் டீயும் க்ரீன் லெமன் டீயும் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஏன்னா ஏற்கனவே வந்து நாங்கள் முன்னாடி வேறு ஊரில் வந்து சாக்லேட் டீ வாங்கி ட்ரை பண்ணோம். அதாவது அந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து குடிக்கும்போது அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இல்லை. அதனால நார்மல் டீயே வாங்கியாச்சு. பக்கத்தில் வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரியுமே ஓப்பன் ஆயிருச்சு. அங்கே வந்து சேல்ஸுக்கு வந்து நிறைய சாக்லேட் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சாம்பிள் வந்து கேட்டிருந்தோம். சாம்பிள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்போ டேஸ்ட் வந்து எப்படி பார்த்து வாங்குறதுனா, அது வந்து நீங்கள் வந்து வாங்கி பார்த்து தான் டேஸ்ட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியாக போனனால நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு சாக்லேட் வாங்கி, அதாவது ஒரு பாக்ஸ் வாங்கி நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி டேஸ்ட்டு பார்த்தோம். ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருந்துச்சு. சரி, அதுவுமே அது எப்படின்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து 140 ரூபாய் அந்த மாதிரி நாங்கள் வாங்கின சாக்லேட் வந்து ரேட்டு போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வெரைட்டி வந்து ஒரு ஒரு ரேட்டு வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே எல்லாமே வாங்கலை, போகும் போக வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேக்ட்ரியில் வந்து ஒரே ஒரு சாக்லேட் மட்டும் ஆளுக்கு ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அந்த அட்வென்ச்சர் பார்க்க பார்க்குறதுக்கு ரொம்பவே எல்லாருக்கும் பயங்கரமாக ஆர்வமாக இருந்துச்சு. சரி, அது எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டீ ஃபேக்ட்ரி போனீங்க அப்படின்னா அதுலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே என்னென்ன அட்வென்ச்சர் அப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அதாவது இந்த மாதிரி வந்து ரோப்பில் வந்து போகிறது, இதே மாதிரி வந்து 3, அதாவது தனியாக வந்து சிங்கிளாக வந்து போகலாம். அது போக டபுளாகவும் போகலாம். போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 1500 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து காசும் ரொம்ப நிறையவா இருந்துச்சு. அது போக வந்து நமக்கு வந்து போகவுமே ரொம்ப பயமாக இருந்துச்சு. பயங்கர ஹைட்டாக இருந்துச்சு. அதனால் சும்மா போனதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் நின்று நல்லா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க போனதை பார்த்துட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து எங்கே போனோம் அப்படின்னா வந்து லேக்கில் தான் வந்து நாங்கள் போனோம். போட்டிங் போனோம். போட்டிங் போகும்போது ஒரு ஆளுக்கு வந்து போட்டிங்கில் வந்து 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் 5 பேருக்கு வந்து, அதாவது சின்ன பசங்களுக்கு வந்து 100 ரூபாய், நீங்கள் பெரிய ஆளாக இருந்தால் 175 ரூபாய் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம தனி போட் எடுத்துகிட்டு போனால் அது வேறு ரேட் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் தனி போட் எடுத்துகிட்டு ஃபேமிலியாக போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து குதிரை சவாரி வந்து வச்சுருந்தாங்க. ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் வந்து 2 பசங்களையும் ஏற்றி விட்டுட்டு 150 ரூபாய் வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்களை வந்து குதிரை சவாரிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் அந்த குதிரை கூடவே என்ன சாப்பிடும் அப்படின்னு கேட்டதுக்கு கடலை மிட்டாய் தான் சாப்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கிட்டு வந்து நம்ம கொடுத்ததுக்கு அழகாக அந்த குதிரையுமே சாப்பிட்டுச்சு. அதை பார்த்து பசங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதாவது எவ்வளோ அழகாக சூப்பராக அது வந்து பழகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குதிரையுமே ஜாலியாக எங்களோட கொஞ்சம் நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பசங்களை மட்டும் ஏற்றி விட்டாச்சு. பெரிய ஆள் போகிறா இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் பசங்க மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை மட்டும் ஏற்றி விட்டாச்சு. அதுவும் ரொம்ப தூரம்லாம் போகலை, கொஞ்சம் கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் தான் கூட்டிகிட்டு போனாங்க. கொஞ்சம் ரொம்ப நமக்கு வந்து ஸ்பீடு தேவை அப்படின்னா ஸ்பீடாக போவாங்க. நாங்கள் வந்து சின்ன பசங்கனால நாங்கள் நடத்தி கூட்டிகிட்டு வாங்க போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் வந்து பசங்களை வந்து நடத்தி கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. பசங்களுக்கும் அது வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ரொம்பவே அந்த குதிரையும் சூப்பராக வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுனுச்சு. எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்க வந்து போயிட்டு வர வரைக்கும் அங்கே சின்ன சின்ன கடைகள் வந்து இருந்துச்சு எதிர்த்தாப்புல. அதில் வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது சின்ன சின்ன பொருட்கள் வந்து வந்து ஞாபகத்துக்காக வந்து வாங்கிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி தான் போணுச்சு அன்னைக்கு டே. ஆனால் கொஞ்சம் சீசன் மாறி போனதுனால அப்பப்போ வந்து சாரல் மழை மாதிரி பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் அது ஒன்றும் பெருசாக பொருள்படுத்தலை. சாயங்கால டயத்தில் தான் ரொம்ப மழையாக இருந்துச்சு. மற்றபடி காலையில் மதியான டயத்துலலாம் நல்லாவே இருந்துச்சு கிளைமேட்டு. எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அடுத்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா வந்து ஊட்டிக்கு போகிற நிறைய பேர் வந்து இந்த பிளேஸ்க்கு வந்து போகிறதே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா போகாமல் வராதிங்க. எந்த இடம் அது அப்படின்னு பார்த்தா அவலாஞ்சி தான். அவலாஞ்சிங்கிறது வந்து ஊட்டியிலேருந்து ஒரு 33 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கண்டிப்பாக அங்கே போனீங்க அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பரான பிளேஸ்லாம் இருக்குது. அதாவது அட்வென்ச்சர் விரும்புகிறவங்க அந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறவங்களாம் அதுக்கு போகலாம். நாங்கள் போகிற வழியிலேயே ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. அதை வந்து நிறுத்தி, அதாவது அந்த அவலாஞ்சில் வந்து நம்ம எப்படி ட்ரெக்கிங் போக முடியும் அப்படின்னு பார்த்தா நம்மளோட வந்து வண்டியில் வந்து போக முடியாது. அவங்க வச்சுருக்க ஜீப்பில் தான் நம்ம போகணும். அந்த ஜீப்பில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபாய். அதாவது நம்ம விரும்பினா நம்ம தனியாக ஜீப் எடுத்துக்கிட்டும் போகலாம். இல்லை அப்படின்னா வந்து வெயிட் பண்ணி யாராவது ஆள் சேரும்போது அவங்க கூடயும் சேர்ந்து போகலாம். நாங்கள் 12 பேர் இருந்தனால நாங்கள் தனியாகவே ஒரு ஜீப் எடுத்துகிட்டு போயிட்டோம். மொத்தமாக எடுத்து போனோம் அப்படின்னா வந்து 2500 ரூபாய் வந்துச்சு. டிரைவருமே அவங்களே கூட அனுப்பி விட்டுருவாங்க. அதாவது டிரைவருக்கு வந்து நம்ம வந்து விரும்பினா ஏதாவது கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாலே 2500 ரூபாயில் அவங்களே வந்து பார்த்துக்கிருவாங்க. ரொம்பவே சூப்பராக காட்டுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. பாதைகளுமே அவ்வளவு வந்து கரடு முரடாக இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்பவே த்ரில்லிங்காகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. என்ன நாங்கள் போன டயத்தில் பயங்கரமாக மழையாக இருந்துச்சு. அதனால் அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியலை. ஏன்னா மழை இல்லை அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து நீங்கள் மார்னிங் டயத்தில் வந்தீங்க அப்படின்னா வந்து காட்டு விலங்குகள்லாம் இங்கே பக்கத்தில் தான் தண்ணியெல்லாம் குடிக்க வரும், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த டயத்தில் வந்திருக்கனால அது வராது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் 12 மணிக்கு தான் அங்கே போய் ரீச் ஆனோம். அதனால எங்களால் பார்க்க முடியலை. அப்படி வந்து உங்களுக்கு போகிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வந்து 9 மணிக்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் போங்க. போனீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக காட்டு விலங்குகளை வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அங்கே போய் இறங்கி நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதாவது அங்கே வந்து வேலை இப்போ தான் வந்து ரோடு போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது இந்த மலையிலேருந்து கேரளா பார்டர் வரையும் ரோடு போட போகிறாங்க. நீங்கள் அடுத்த டிசம்பரில் வந்தீங்க அப்படின்னா வந்து டேரெக்டாக கேரளா பார்டர் வரையும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் வந்து வெயிட் பண்ணாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து கொஞ்சம் தூரம் போனோம். எங்கள் கூடவே வந்து இன்னொரு ஜீப்பில் ஆட்கள் வந்திருந்தாங்க. அவங்களுமே வந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஜாலியாக கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். ஆனால் மழை விடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். மழை விடவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து எங்களால் ரொம்ப தூரம் போக முடியல. ஏன்னா பாதையெல்லாம் வந்து ரோடு போட்டுக்கிட்டு இருந்தனால ரொம்பவே வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. அது போக வந்து சேராகவும் இருந்துச்சு. அதனால சின்ன பசங்களை வந்து கூட்டிக்கிட்டு அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்துலேயே இருந்து அங்கங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த இடத்த வந்து பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஒரு காட்டுக்குள்ளே வந்து போனால் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அதே மாதிரி தான் வந்து கிடச்சிச்சு. நிறைய பேர் வந்து இங்கே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த டிரைவர் அண்ணா வந்து சொன்னாங்க. அதாவது நீங்கள் தான் வந்திருக்கீங்க, ஃபேமிலியாக வரவங்க வர மாட்டாங்க, பாய்ஸ் அந்த மாதிரி தனியாக வரவங்க தான் மேக்ஸிமம் இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இடமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துக்கு போகாமல் வராதிங்க, போய் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அங்கே இடையில கூட ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. அங்கே வந்து தண்ணி வந்து வர்றதுக்கு இப்போ ரோடு போடுறதுனால அந்த இடத்த வந்து தடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொன்னாங்க. அந்த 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 தண்ணியில் நாங்கள் போகும்போது பயங்கரமாக காலெல்லாம் சேராயிடுச்சு. சரி போயிட்டு வந்து அப்படியே அந்த அங்கே உள்ளவங்க எல்லாருமே அங்கே வேலை செய்கிறவங்க ரொம்பவே சூப்பராக வந்து பழகுனாங்க. அவங்கள்ட்டயே கொஞ்சம் தண்ணி வாங்கி காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. வர்ற வழியில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த அவலாஞ்சி ஃபுல்லாமே விவசாய பூமி. அதாவது அங்கங்கே கேரட், அதுக்கப்புறம் வந்து தேயிலை தோட்டம் அதெல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில் திராட்சை அந்த மாதிரி ஆப்பிள் செடி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அந்த இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது வந்து இந்த ஊட்டிக்கு இது ரொம்பவே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஊர் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து பசங்களுக்கு வந்து கிளம்பவே மனசில்லை. ஏன்னா 2 மணி வரைக்கும் தான் அந்த இடத்துல வந்து அலோடு. 2 மணிக்கு மேலே வந்து அவலாஞ்சியில் வந்து அந்த ட்ரெக்கிங் ஏரியா வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.